அனைவருக்கும் வணக்கம். கொழும்பூர் வாழ் மக்களுக்கு வணக்கம். நம்ம rapid blood herbal hair oil தயார் பண்றோம் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில்ங்கிற ஒரு பகுதியில். சரிங்களா? என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா பிரபாகரன். ஸோ நம்மகிட்ட 100 ml மட்டும்தான் அவைலபிலிட்டி இருக்குது. எல்லாமே நீடில் வச்சிருக்கோம். நீடில் வச்சு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிக ஹேர் இருக்கவங்களுக்கு இதை நம்ம நீடில் ஈஸியாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லாதவங்க என்ன பண்ணுவீங்கன்னா ஓப்பன் பண்ணி உள்ள நம்ம ஒரு இன்னர் கொடுத்துருப்போம். இன்னர் ஓப்பன் பண்ணி நீங்கள் ஹேண்டில் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே கரெக்டான ஒரு ஃபெசிலிட்டியாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது ஆல் ஓவர் இந்தியா மட்டும் இல்லைங்க, ஆல் ஓவர் வேர்ல்டு லெவல்லேயே நிறைய பேர் வாங்கி சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ இது பார்த்தீங்கன்னா அப்படிங்கிற ஒருத்தங்க கம்பெனி மூலமாட்டு அவங்க வெளியே சப்ளை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இளைஞர்கள் மக்கள் srilankaவுக்கு கொண்டு போயிடறாங்க. ஓகேங்களா? நமக்கு இதுல டேட் எக்ஸ்பைரி டேட் எல்லாமே அவங்க போட்டிருப்பாங்க.
ஆஹா.
ஃபார் ஆர்டர்ஸ் என்கொயரிஸ் எல்லாமே அதில் அவங்க டீட்டெயில்ஸ் இருக்கும்.
ஓகே. இது பியர்டு அந்த தாடிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
தாராளம். இதனுடைய மெயின் பிளஸ் பாயிண்ட் பாத்தீங்கன்னா தலைமுடி பிரச்சனை. யாருமே சொல்லாதது உடம்பு சூடே இது உங்களுக்கு தணிக்குங்க.
ம்.
Rapid blood herbal hair oil பொறுத்தவரை பாடி ஹீட் இருக்கு பாத்தீங்களா, அதையும் ரிமூவ் பண்ணும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தலைமுடி சம்பந்தப்பட்ட பிரச்சனை A to Z. இப்போ நிறைய பேர் கேட்பாங்க, தலைமுடி சம்பந்தப்பட்டனா இளநரை இது கருப்பாகுமா, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா முடி உதிர ஏதாவது சரியாகுமான்னு கேட்பாங்க. ஒவ்வொன்றும் கிடையாது. ரேபிட் பிளட்னாலே தலைமுடி சம்பந்தப்பட்ட எல்லா யூஸையும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்ஹ்ம்.
ஓகேங்களா? நீ என்ன கூந்தல் வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். முடி வெடிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இப்பதான் வழுக்கை தலை உருவாகும் அவங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஏஜ்டு ஃபேக்டர் வழுக்கத்தில் இருக்குதுங்கிறவங்களை பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஜஸ்ட் அவங்க இது ஒரு 3 மாசம் அதிகபட்சம், ஜஸ்ட் சொல்லுவாங்கன்னா அதிகபட்சம் 3 மாசம் அவங்க உபயோகப்படுத்தி பார்த்தா அவங்களுக்கு அது ஒரு ஐடியா கிடைச்சும். தடுக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கண்டினியூவா யூஸ் பண்ணணும். அது இல்லாம லைஃப் லாங் உபயோகப்படுத்தணுமான்னு கேட்டீங்கன்னா அது அவருடைய இஷ்டம் தான். சரிங்களா? ஸோ அது இல்லாம மீடியமான ஹெர்பல் முறையில நம்ம ரெடி பண்றதுனால இது கோகனட் ஆயில், நம்மளுடைய தோப்புல ரெடி பண்ற கோகனட் ஆயில் தான் உபயோகப்படுத்துறோம்.
ஓ! Super, super.
ஓகேங்களா? மத்தவங்களை மாதிரி கடைகள்ல வாங்கி யூஸ் பண்ணலாம், ஏன்னா அதுல சல்பர் சேர்ப்பாங்க. நம்ம அடுத்தவங்கன்னு சொல்ல வேண்டாம், நான் என்னோட ப்ராடக்ட் சொல்றேன் உங்களுக்கு.
ம். கண்டிப்பா.
ஓகேங்களா? நம்மளுடைய ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா நம்மளா இங்க தோப்புல விளையிற தேங்காயில் உள்ள ஆயில் ரெடி பண்றோம். தென் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரேபிட்டோட பிளட்.
ஓகே.
ஸோ அந்த பிளட் நம்ம துணியில ப்ராசஸ் பண்ணி நம்ம அது ஒரு ப்ராசஸ் வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மூலிகைகள் 21 வகை மூலிகைகள் சேர்க்கிறோம்.
ம்.
ஸோ இதெல்லாம் சேர்த்து பாத்தீங்கன்னா 15 நாள் பதப்படுத்துறோம்.
ஓகே.
பதப்படுத்த மீன்ஸ் அதே சட்டியில் இருக்கும், உடனே நம்ம எடுக்க போறது கிடையாது. அதை நம்ம 15 நாள் பதப்படுத்தி அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாவது பேக்கேஜ் பண்றோம். ஸோ அந்த மாதிரி நமக்கு இது பாத்தீங்கன்னா பாட்டில் நல்ல ஒரு குவாலிட்டியான பாட்டில் தான்.
ம்ஹ்ம். Okay, okay, okay.
So அதில் நம்ம நீடில் வச்சு நம்ம நீடில் எதுக்கு கொடுக்குறோம்னா லேடிஸ் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பெரிய கூந்தலா இருக்கும்.
இது ஏன் மெயினா நீடில்ல நீங்க குடுக்குறீங்க? ஓகே.
அவங்க கையில எடுத்து அப்ளை பண்ணாதான் நிறைய எண்ணெய் வேஸ்ட் ஆகும்.
ம்.
ஸோ நம்ம பிசினஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய எண்ணெய் வீணாக நமக்கான பிசினஸ் கிடையாது. பட் அது நமக்கு முக்கியம் கிடையாது. மக்களுக்கு போறது, மக்கள் கையில போறது, அவங்களுக்கு குறவா யூஸ் பண்ணாலும் முடி அவங்களுக்கு ஈஸியா உள்ள வர இறங்கும்.
ம்.
இந்த ஸ்கிரப்ல இறங்குனாதான் அது நமக்கு வேல்யூபிள். மற்ற மாதிரி அது எல்லாரும் சொல்லி தராங்க, லேசா மேல தேய்ச்சிட்டு ரிசல்ட் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
அதனாலதான் மேல அந்த நீடெல்லாம் நீங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி அப்ளை பண்றீங்கன்னா நீங்க உள்ள ப்ரெஸ் பண்ணி அப்ளை பண்ணும்போது இது உங்க ஸ்க்ரப்ல இறங்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் அதனுடைய மகத்துவமே தெரியும். ஓகேங்களா?
இது முடி கொட்டுறவங்க, சொட்டை மண்டை இருக்கிறவங்க எல்லாமே யூஸ் ம்.
தாராளம் A to Z முடி பிரச்சனை தாடிக்கும் அப்ளை பண்ணலாம்.
Okay, okay, okay.
தாடிக்கும் நீங்க தாராளம் பயன்படுத்தலாம். அதே மாதிரி முக்கியமான விஷயம் நல்லா நோட் பண்ணிக்கிடுங்க. இது உங்களுக்கு no side effect.
No side
No side effect.
Okay.
Agri டிபார்ட்மெண்ட்ல விட அவங்க அதை இதை அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. முயல் பிளட்ல இந்த மாதிரி மூலிகை நம்ம யூஸ் பண்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நமக்கு முடி வளர்ச்சி தரும் அப்படின்ட்டு நிறைய கண்ட்ரில இருந்து வர கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
நமக்கு Supply வேற லெவலில் கொஞ்சம் இல்லாதனால இப்போ அவங்க கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கிறாங்க Supply.
Okay, super super. Okay okay.
ஓகேங்களா?
எத்தனை நாள்ல ரிசல்ட் தெரியும்?
ரிசல்ட் அதிகபட்சம் 3 மாசம்.
3 மாதம்.
அதிகபட்சம் 3 மாசம் போது I think பாட்டிலே நான் உங்களுக்கு கிளியரா சொல்றேன்.
ஓகே.
ஒரு பாட்டில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 100 ml ஒரு ஆண் நபரா இருந்தா நிறைய முடி இருந்தா ஒரு 20 25 நாள் ஓடும்.
ம்.
லேடிஸா இருந்தா ஒரு 20 நாள் ஓடும்.
ஓகே.
ஸோ அப்போ நீங்க அதிகபட்சம் ஒரு 4 to 5 பாட்டில் தேவைப்படும் 3 மாசம்.
4 to 5. ஓகே.
அது இல்லாம சிலவங்களுக்கு 1 மந்த்லேயே ரிசல்ட் கிடைக்கும்.
சில பேர்த்துக்கு.
அதாவது நம்மளோட ரிசல்ட் வைஸ் இருக்குது, நிறைய எவிடன்ஸ் இருக்குது. பஸ் அது இருக்குது.
ம்.
பட் என்னவே இருந்தாலும் நீங்க உங்களுடைய இதை பொறுத்து, ஏன்னா சிலவங்களுக்கு ஜீன் ப்ராப்ளம் இருக்கும், சிலவங்களுக்கு பாடி ஹீட் அப்படிப்பட்ட ஒரு அடாப்டான ஒரு பிளேஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, டிப்ரெஷன் மைண்ட் செட்ல இருப்பாங்க, ஐடி ஒர்க்ல இருப்பாங்க.
ம். ம். கண்டிப்பா.
இப்படிப்பட்டவங்க தாராளம் பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லை, இன்னொன்று பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம் நான் ஃபர்ஸ்ட் சொல்லியிருந்தேன், கூலிங் பர்பஸ்.
ஓ, கூலிங்.
ஸோ அது பாத்தீங்கன்னா இது முடி பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும்தான் பயன்படுத்தணும்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க.
ம்.
முடி நல்லா இருக்கவங்க கூட இதை பயன்படுத்தலாம்.
ஓ.
எதுக்குன்னா பாடி ஹீட்டை உங்களுக்கு ரிமூவ் பண்ணும்.
ம்.
டிராவல் பர்சனா இருப்பாங்க.
ம்.
இன்னொன்று ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஐடி இதில் ஒர்க் பண்ணுவாங்க, டிரைவர்ஸ் இருப்பாங்க.
ம்.
இவங்க எல்லாம் பாடி ரொம்பவே ஹீட்டா இருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களும் வாங்கி உபயோகப்படுத்திட்டு இருக்காங்க.
ஓ, கிரேட் Great great great.
சரிங்களா? அதனால உங்களுக்கு தாராளம் இது ஒரு குட் ப்ராடக்ட்.
ஓகே, இங்கே எத்தனை அடுக்கி இருக்கீங்க இதெல்லாம்?
இப்போ இதுல பாத்தீங்கன்னா ஒரு 50 பீசஸ் இருக்குது. இது பாத்தீங்கன்னா நமக்கு வெளியே சப்ளைக்காக வெயிட்டிங்ல இருக்குது.
ம். ஓகே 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 ஓகே.
நம்ம டிரான்ஸ்போர்ட் எல்லாமே அனுப்புறது தயாரா இருக்கும்.
மெயினாக கொலம்போக்கு ரெடி பண்ணுறோம்.
கொழும்புக்கு இப்போ நமக்கு டிரான்ஸ்போர்ட் Sri Lanka வுக்கு போகிறது தயாரா இருக்குது.
Srilanka க்கு. Okay okay, super சூப்பர்.
ஓகேங்களா?
ஓகேங்க, nice meeting you brother, thanks.
Thank you so much.